Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட பிப்ரவரி 17 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, பைரவியை வந்து எப்படியாவது வந்து சம்மதிக்க வச்சிடணும் அப்படின்ட்டு அவங்க அப்பா வந்து கெஞ்சி கெஞ்சுன்னு கெஞ்சிட்டு இருக்காரு. கால்லேயே விழுந்து விட்டான் ஐயா அப்படிங்கிற மாதிரி கால்லேயே விழுந்து கெஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு இருக்க, அவங்க அம்மாவும் வந்து இவ்வளோ நாளாக வந்து சிந்து அந்த பொண்ணே வந்து அவளே கட்டிக்கிறா போறா, அவளே வந்து கம்முன்னு இருக்கா, நீ என்னடி நீ என்னடி அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்கல்ல. இப்போ அவங்களே வந்து நீ கல்யாணம் பண்ணிக்குமா, அவள் அப்படி போயிட்டாமா அப்படிங்கிற மாதிரி கெஞ்சிட்டு இருக்கிறாங்க அவங்களுமே சேர்ந்து. ஸோ அவளும் வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறா, வேணாம் இந்த கல்யாணம், நீங்கள் சின்ன வயசுலேருந்து உன்னோட வாழ்க்கையை நீ டிசைட் பண்ணுன்னு சொல்லி வளர்த்தீங்க, ஆனால் வந்து இப்போ வந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணுறது வந்து நான் சூசைட் பண்ணிக்கிறதுக்கு சமம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டா. இருந்தாலும் வந்து அவங்க அப்பா கேட்குறதா இல்லை. அவங்க அப்பா வந்து இந்த ஊருக்குள்ளே வந்து உங்கள் அக்கா வந்து பண்ணதுக்கு வந்து அவங்க மட்டும் சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னா இந்த ஊருக்குள்ளே என்னால் தலை காட்டவே முடியாது, அவங்கள எப்படி நான் ஃபேஸ் பண்ணுவேன், அந்த குற்ற உணர்ச்சியை என்னைய கொன்றும் அப்படிங்கிற அளவுக்கு பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு இருக்க, சரிப்பா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவளும் வந்து வேற வழியே இல்லாமல் ஒத்துக்கிறா. பைரவி ஒத்துக்கிட்டா அப்படிங்கிறத போயிட்டு அவங்க கிட்ட எல்லாம் சொல்கிறாங்க. பைரவி ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆறுமுகமும் சொல்லியிருந்தான் இருக்க, அவங்க அம்மாவும் அதே தான் சொன்னாங்க. அவள் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபோர்ஸ்லாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க அப்படின்னு இருக்க, பைரவி ஒத்துக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அவர் சத்யராஜ் அவர் அவங்க அப்பா பைரவியோட அப்பா வந்து சொல்லிடுறான்னு இருக்க, சரிப்பா இதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கல்யாணத்துக்கு அவளுக்கு உடன்பாடு இல்லை. அதை வந்து ஆறுமுகத்துக்கிட்டே சொல்கிறா. ஆனால் வந்து ஆறுமுகம் வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தானப்பா அப்படின்னு மேடையில் வச்சு அவங்க அம்மா கேட்ப, என்னப்பா சம்மதம் தானே, சம்மதம்னு சொல்லு அப்படிங்கிற சொல்ல, சம்மதன்றான், ஏண்டா உன்னை ரூமில் வந்து சம்மதம் இல்லைன்னு சொல்ல சொன்னா நீ என்னடா இங்கே வந்து சம்மதம்னு சொல்லிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து ஷாக்கில் நிற்கிறா பைரவி. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிறது தெரியும் இவங்க ரெண்டு பேருக்கு தான். ஆனால் இவ்வளோ நாள் எங்களை இழுக்கிறீங்க பார்த்தீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இந்த சீரியல் பார்க்குறப்ப. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.